நம்மளுடைய உடம்புக்குள் புகுந்து அந்த பணவசியத்தை தூண்டக்கூடிய, பணம் அட்ராக்ஷன் தூண்டக்கூடிய, மணி அட்ராக்ஷன் ஃபார்முலாவை தூண்டக்கூடிய அந்த சக்தியை இருக்கும். ஆனால் கண்டினியூவாக, ஏன்னா ரொம்ப சிம்பிள் மந்திரம், ஈஸியாக ஓடிடும். சரிங்களா? இதுக்கு அழகாக வெள்ளிக்கிழமை காலையிலே ஒரு Brahmamuhurta த்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பர். நம்மளுடைய குபராய முத்திரை, அதாவது அஸ்திரம். அந்த ஏன் அஸ்திரம் சொல்கிறேன்னாக்கா, இந்த அருகம்புல் அஸ்திரம் மாதிரி வேலை செய்யும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமான விஷயம். இன்றைக்கி மனுஷனுக்கு தேவையான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா பணம், பணம் சார்ந்த விஷயங்கள், குணம், குணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேஸ்ட் அப்பான் மணி. இந்த மணி சர்க்குலேஷனை அழகாக கொண்டு வர குபேர முத்திரையும் குபேர அஸ்திரமும் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முத்திரை, அதாவது குபேர முத்திரைன்னு எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு, நான் எப்படின்னு பண்ணி காட்டுறேன். அஸ்திரம்னா என்னங்க? அஸ்திரம் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த குபேரனுடைய சக்திகள் முத்திரை போடும் பொழுது அஸ்திரமாய் பாய்ந்து நம் வீட்டிலும் நம் உள்ளே உயிர் வாழும் கூட்டிலும் வந்து உட்காந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பணப்பெருக்கமும், ரெண்டாவது மனம் அதனால் சந்தோஷம் அடையும், அது பாட்டு கிராஜுவலாக போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. ஆனால் இந்த மந்திரம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இந்த மாதிரி தான் சொல்லுவேன். பட் ஆனால் இது ஆயிரத்தி எட்டு சொல்லணும். ஆயிரத்தி எட்டு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். ஏன்னா ரொம்ப சிம்பிளான மந்திரம், ஓம் குபேராய வசிய, அவ்வளோதான். அதனால் இதை சாண்டிங் மிஷின் இல்லைன்னா சாண்டிங் இல்லைன்னா கவுண்டிங் எப்படியா வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக கட கட கடன்னு போயிடலாம். ஆயிரத்தி எட்டா அப்படின்னு பார்க்காம ஆயிரத்தி எட்டு தான் அப்படிங்கிறது பார்த்தீங்கனாலே போதுமான விஷயம். இதை என்னென்னலாம் தேவைப்படும் இந்த பார்த்தீங்கன்னா அருகம்புல். அந்த அருகம்புல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நைன் பிளானட்ஸ் அப்சர்வ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரே ஒரு மூலிகை என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த அருகம்புல். அதனால தான் அருகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தடைகள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லா தீய சக்தியிலையும் அறுத்து எறியக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. உடம்புல இருக்க வியாதிகளே அசால்ட்டாக அறுத்து எறிஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரியான குணம் தான் அருகம்புல்லுக்கு. சரிங்களா? ஸோ அது யாருமே இப்போ பயன்படுத்துறதில்லை. ஆனால் பயன்படுத்தினால் தேகம் சூப்பராக இருக்கும். இது மருத்துவம். சரிங்களா? இந்த மகத்துவத்தை பற்றி பார்க்கும் பொழுது நம்மளுடைய குபராய முத்திரை, அதாவது அஸ்திரம். அந்த ஏன் அஸ்திரம் சொல்கிறேன்னாக்கா இந்த அருகம்புல் அஸ்திரம் மாதிரி வேலை செய்யும். இந்த அஸ்திரம் அப்படின்னா ஒரு அம்பு விட்டோம் பார்த்தீங்களா, கரெக்டாக டார்கெட் பண்ணுறோம்னா நம்ம இலக்கு, அந்த இலக்கை பூர்த்தி செய்வதற்கும் அந்த இலக்கை அழகாக்கவும் அந்த இலக்கை ஒரு வெற்றியாக்கவும் கூடிய ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. சரிங்களா? இப்போது அந்த முத்திரையை போட்டுக்கிட்டே அந்த அருகம்புல்லை எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறது தான் இந்த ரகசியம். சரிங்களா? சரி, இந்த குபேர முத்திரையை போட்ட பிறகு அந்த அருகம்புல்லை எப்படி எடுக்கலாம்? அருகம்புல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கும் பொழுது நசி நசி மூலிகை பாவ நசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லிட்டு அது மேலே தண்ணியை தெளித்து எடுக்க வேண்டியது தான். சரிங்களா? அந்த எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிறைய அருகம்புல் இருக்கும். அந்த அருகம்புல்லை ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுக்கும்போது ஒரு மூணு அருகம்புல் நல்லா ஸ்ட்ராங்காக பார்த்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன இல்லாமல் கொஞ்சம் முத்துன அழகாக நீட்டாக இருக்கும் இல்லையா, ஸ்ட்ரென்த்தாக, அதை பார்த்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இந்த அழகாக எடுத்த பிறகு நசி நசி மூலிகை சாப நசி அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லிவிட்டு அதை அழகாக அப்படி மூணு அருகம்புல்லை எடுத்துக்கோங்க. அதோட வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த மூணு வேரையையும் ஒன்றா வச்சுக்கோங்க. அது அந்த மூணு வேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் குபேர முத்திரை எப்படி போடுவீங்க?
அழகாக இதை பிடிச்சிட்டு ஓம் குபேராய வசிய, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக சிம்பிளான ம மந்திரம். மூணு அருகம்புல் வேர் மட்டும் கையில் வச்சுக்கிறோம். ஓம் குபேராய வசிய, இது மாதிரி ஆயிரத்தெட்டு தடவை. கொஞ்சம் கையை வலிக்கும் தான், அதுக்கு அப்படியே பிடிச்சிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக வச்சுக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டினியூவாக, ஏன்னா ரொம்ப சிம்பிள் மந்திரம், ஈஸியாக ஓடிடும். சரிங்களா? இதுக்கு அழகாக வெள்ளிக்கிழமை காலையிலே ஒரு Brahmamuhurta த்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பர். இது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான், ஆயிரத்தெட்டு கிட்டு கிட்டுன்னு சொல்லணும் தான். ஆனால் இதை கையில் பிடிச்சிக்கணும். நடுவில் கேப் விட்டு கூட நீங்கள் சொல்லலாம். கொஞ்ச நேரம் வச்சுட்டு கையை வச்சுட்டா ஃப்ரீ பண்ணிவிட்டு கூட திருப்பி வச்சுக்கலாம். கண்டினியூவாக சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்லாம் கொண்டு போகக்கூடாது. ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக செய்யலாம், தப்பு கிடையாது. ஸோ நம்ம உரு ஏற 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 இந்த மூணுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கு இல்லையா? அந்த அருகம்புல்லேருந்து எலக்ட்ரான்ஸ் அழகாக உள்ள இறங்கி நம்ம உடல் ரீதியாக போய் சக்கரங்களில் போய் உட்காரும் அந்த சக்தி. அதனால தான் ஆயிரத்தி எட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். உங்களால் முடிஞ்சால் ஏக் தம்மில் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இந்த ஆயிரத்தி எட்டையும் முடிச்சுட்டு, ஸோ சின்ன பவுலில் நீங்கள் கொட்டி வைக்க வேண்டிய மூணே மூணு ரொம்ப சிம்பிளாக நம்ம பூஜை அறையில் இருக்கிறது தான் சந்தனம், குங்குமம், விபூதி. இந்த குங்குமம் மட்டும் தாழம்பு குங்குமமாக இருக்கட்டும், சரிங்களா? இந்த பவுல் கிளாஸாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், இந்த இரும்பு மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி பிளாஸ்டிக்காக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. இந்த பவுலில் நீங்கள் இதை போட்டுட்டு இது அதில் தான் போட போகிறீங்க. அதுக்கு முன்னாடி தான் நீங்கள் இந்த ஆயிரத்தெட்டு மந்திரம் இந்த மூணு அருகம்புல்லை வேரை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அந்த முடிச்சு மாதிரி இருக்கு இல்லையா அந்த வேறு, அதை கையில் வச்சுக்கிட்டு கிழக்கு முகமாக உட்காந்துக்கிட்டு நம்ம இந்த ஆயிரத்தெட்டு முறையும் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த விபூதி பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க, போதும். இல்லை மூடாமல் கூட வைக்கலாம், தப்பு இல்லை. பூஜை அறையில் வச்சு பார்த்தீங்கன்னா குபேரனோட அஸ்திரம் அதுதான். அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த அருகம்புல்லுடைய வேறு. அருகம்புல்லே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ முத்திரை போடும் பொழுது அவர் ஒருங்கிணைந்து ஒருங்காய்ந்து நம்மளுடைய உடம்புக்குள் புகுந்து அந்த பணவசியத்தை தூண்டக்கூடிய, பணம் அட்ராக்ஷன் தூண்டக்கூடிய, மணி அட்ராக்ஷன் ஃபார்முலாவை தூண்டக்கூடிய அந்த சக்தியை இருக்கும். ஸோ அப்போ நம்ம அந்த வேரை வச்சுருக்கோம். அந்த மந்திரம் சேரும் பொழுது ப்ளஸ் மைனஸ் டைனமா மாதிரி அழகாக நம்மளுடைய கை மூலியமாக எனர்ஜி போகும். நம்மளுடைய ஃபேஸ் அட்ராக்ஷன் எல்லாமே கொடுக்கக்கூடியது, அற்புதமான பேராற்றலை கொடுக்கக்கூடியது தான் இந்த அஸ்திரம். அதனால தான் இந்த குபேர முத்திரையோடு இந்த மூலிகையையும் சேர்க்கும் பொழுது அங்கே அதீதமான சக்தியும் கிடைக்கும். எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் கிடைக்கும் பொழுது வீடும் சுத்தமாகும், நம் உயிர் வாழும் கூடும் சுத்தமாகும். அற்புதமான இந்த அஸ்திரம் வீட்டுக்குள்ளும் நம் மனதுக்குள்ளும் நம்மளுடைய எண்ணத்துக்குள்ளும் நம் சொல்லுக்குள்ளும் வாக்குக்குள்ளும் உட்காரும் பொழுது அங்கே பணம், நமக்கு என்ன வேணும், ஃபினான்ஸ் என்ன வேணும், நம்ம வேலை, அப்போ நம்ம செய்யக்கூடிய தொழில் எல்லாமே பார்த்திங்கன்னா பேஸ்ட் அப்பான் இந்த பணத்தில் தானே இருக்குது. அதை அழகாக கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கக்கூடிய அந்த வேலையை நம் மூளை செய்துவிடும். அப்போ மூளைக்கு அதிக சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த குபேர முத்திரை. அழகாக தூண்டி விடக்கூடிய சக்தி, என்ன நினைக்கிறோமோ எண்ணத்தை வண்ணமாக்கக்கூடிய சக்தி தான் இந்த முத்திரை கொண்டு அதோடு இந்த ஹெர்பல் அந்த மூலிகை மந்திரத்தோடு சேர்க்கும் பொழுது அங்கே குபேர அஸ்திரமாக செய்யணும். இப்போ அஸ்திரம் இருந்தால் எவ்வளோ பெரிய யூஸ் பார்த்தீங்களா? அதனால் இதை ஏக்தமில் சொல்லி பண்ணலாம், இல்லாட்டா கேப் போட்டு பண்ணுங்கள், இல்லாட்டா மடியில் இப்படி கை வச்சுக்கலாம். இந்த வேருக்கும் அந்த மந்திரத்திற்கும் இணையான சத்தான சக்தியான ஒரு ஒரு உருவம் வேண்டும். அந்த ஒரு உருவம் வந்து உருவாக்கும் பொழுது தான் அந்த குபேர முத்திரைக்கு ஒரு உயிரோட்டம் கிடைக்கிறது. ஆயிரத்தெட்டு சாதாரண விஷயம், சின்ன மந்திரம், செய்து பலன் பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப அதீத சக்தி அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயம். ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சால் சூப்பர். இப்போ நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா அந்த பவுலில், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கோ ஒரு மூணு வாரத்துக்கோ கழித்து நீங்கள் அதை மாற்றலாம். நீங்கள் பாருங்கள், அந்த விபூதியோ இல்லை வந்து அந்த போட்டிருக்க வேரோ ஒரு பூச்சி கடிச்சிட்டாலோ இல்லை பூச்சி வந்து அரிச்சு போய் அதில் இத்து போயிடுச்சுனாலும் நீங்கள் புதுசாக திருப்பி இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? இது இருக்கும் வரை அங்கே நம்ம வந்து அதுக்குள்ளார காசு போட்டு வச்சுக்கலாம், பணம் போட்டு வச்சுக்கலாம், உங்களுக்கு எது உங்களுக்கு பெருகணுமோ அதை கூட போட்டு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த விபூதி குங்குமம் சந்தனத்தை நம்ம எடுத்து நெத்திலையும் வச்சுட்டு போகலாம். நல்ல காரியங்களுக்கு ஒரு ஃபினான்ஸ் விஷயமா போகும்போது என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ இதோட சக்திகள் பன்மடங்காகக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த மந்திரத்திற்கும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தந்தி என்ற தந்திரத்திற்கும். தந்திரம்னா தந்திரமான விஷயம் கிடையாது, தந்தி என்ற திறம். தந்திங்கிறத பற்றி எலக்ட்ரோ போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ணத்துக்கு அந்த தந்தியை திறக்கும் ஒரு எலக்ட்ரோ ஃபேக்ட் தான் இந்த ஃபார்முலா. ஸோ அழகாக திரித்து வச்சுருக்காங்க. அதை அழகாக நம்ம குறித்து வச்சுக்கிட்டு நம்ம கரெக்டான நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய பேராற்றலும் சக்தியும் கிடைக்கும். பணம் அட்ராக்ஷன் ஃபார்முலாக்கு ரொம்ப ரொம்ப சக்தி. ஸோ அந்த மந்திரம் அழகாக வச்சுக்கிட்டு ஆயிரத்தி எட்டு மட்டும்தான். ஏன்னா மற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நூற்றி எட்டு சொன்னால் போதும்னு சொல்லுவேன். இதுக்கு மட்டும் ஆயிரத்தி எட்டு வேணும். ஏன்னா அது கரெக்டாக அந்த லோ லீடோட அந்த லோடு வந்து அந்த சக்திக்குள்ளே வந்து உடம்புக்குள்ளே போகணும், அதுக்கு தான். சரிங்களா? இதுக்கு மட்டும் சிரத்தை எடுத்து செஞ்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா போதும். இதே விபூதி குங்குமம் சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்களுடைய சின்ன முடிச்சு போட்டு நீங்கள் கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். சின்னதாக ஒரு மடித்து அது உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். அந்த வேரோட சக்தி அந்த மாதிரி, மகிமை அந்த மாதிரி. சரிங்களா? அதனால் இதை செய்து பலன் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.